வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் கதை காதல் குறிஞ்சி. ஒரு மென்மையான கிராமத்து கதை. திருநெல்வேலியிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் ஒரு அழகான கிராமம் மலர்குழி. பெயர் மாதிரி மலர்களால் சூழப்பட்ட, ஒவ்வொரு காலமும் தனி காதல் வாசனை கொண்ட ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவள்தான் கவ்யா. அழகு, அறிவு, பண்பு மூன்றும் கலந்த மெல்லிய உடைய சாயல். +2 முடிந்ததும் அப்பா டீச்சர் ட்ரெய்னிங் வேலைக்கு போகலாம்னு சொல்லி இருந்தாலும், அவளது ஆசை நர்சிங் படிக்க வேண்டும் என்பதுதான். அந்த சேம் ஊருக்கே வந்தான் அருண். நகரத்தில் வளர்ந்தவன். மென்பொறியாளராக இருந்தாலும் ஓய்வெடுக்க கிராம வாழ்க்கையை பார்த்து ரசிக்க வந்திருந்தான். தன் மாமாவின் வீட்டில் தங்கியவனுக்கு பசுமையும் அமைதியும் புதிதாக தோன்றியது. முதன் முதலாக கவ்யாவை பார்த்தது பஸ் ஸ்டாண்டில். அவளது பார்வை ஒரு சிறு மழைத்துளி போல நெஞ்சை நனைத்தது. அந்த நிமிடம் அவனுக்கே புரியவில்லை, இது சாமானிய பார்வையா இல்லை காதலின் அழைப்பு. பார்வைகள் பேச ஆரம்பிக்கும். அடுத்த சில நாட்களில் அவன் பஸ்ஸிலிருந்து கிளம்பும்போதே அவளை தினமும் பசுமை நிலத்தில் பசு மேய்ச்சலுக்கு செல்கிறது போல காண ஆரம்பித்தான். அவள் தோழிகளோடு சிரிக்கிற ஒவ்வொரு நொடியும் அவனுக்குள் ஒரு சிக்கல் வளர்ந்தது. பேசணும், பேச முடியல. நேராக பார்த்தாலே உள்ளம் நடுங்குது. அவள் சிரிப்புக்கு ஒரு வரி எழுதலாம் போல. ஒரு நாளில் ஊரின் வாராந்திர பங்குனி திருவிழா. அந்த விழாவில் பந்தலுக்கு நீர் ஊற்ற வரிசையில் இருந்தபோது கவ்யா அருகே இருந்த தன் தோழிக்கு வழி கொடுக்கும்போது அவன் தன்னிடம் நேராக பேச வேண்டிய சூழ்நிலை வந்தது. நீங்க ஒவ்வொரு நாளும் பசுமையா வர்றீங்க. எல்லாம் பூவா மாறுதே. அவள் அசந்து பார்த்தாள். ஆனால் சிரித்தாள். அந்த சிரிப்பிலேயே ஆரம்பம். மெதுவாக சந்திப்புகள், பேச்சுகள், மியூச்சுவல் ரெஸ்பெக்ட், பாசம் வளர்ந்தன. அன்று இரவு வீட்டில் கொஞ்சம் மழை விழும் நேரம். அருண் அவளுக்கு ஒரு கடிதம் எழுதிக் கொடுத்தான். நீ என் பார்வைதான் இல்ல, நீ என் உயிரோடு பேசும் மௌனம். நீ நின்னாலே போதும், என் வாழ்க்கை ஒரு கவிதையாகிவிடும். கவ்யா அந்த கடிதத்தை படித்தாள். காதல் பூத்தது. ஆனால் குடும்பங்களில் எதிர்ப்பு. அருண் நகரத்திலிருந்து வந்தவன். அவரது தொழில் கிராமத்து வழக்கங்களுக்கு பொருந்தாது. நம் மரபுக்குள் வந்தவன் கிடையாது. நீ கிராமத்து பொண்ணு. உனக்கு நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை. கவ்யா அழுதாள். அருண் பேசினான். உங்களோட மரபுக்கு மரியாதை கொடுக்கிறேன். என் காதலுக்கும் உயிர் கொடுங்கள் என்றான். நடந்தது ஒரு உணர்ச்சிபூர்வமான மன உறுதி. இருவரும் தங்கள் காதலை நிரூபிக்க திட்டமிட்டு அவரவர் வாழ்க்கையை நிலைநிறுத்தினர். அருண் கிராமத்திலே ஒரு இயற்கை விவசாய திட்டம் தொடங்கினான். காவ்யா நர்சிங்கை முடித்து கிராமத்தில் பணி செய்ய ஆரம்பித்தாள். அவளது அப்பா மாதம் மாறும்போதெல்லாம் அந்த இருவரின் அன்பையும் தாராளத்தையும் பார்த்தார். அவர்கள் திருமணத்திற்கு சம்மதம் சொன்னார். மலர்குழி கிராமத்தில் இயற்கை தோட்டம், பூச்செண்டுகளோடு கூடிய அற்புதமான திருமணம் நடந்தது. கவ்யா இப்போது ஒரு நர்ஸ். அருண் விவசாயம் ஊக்குவிக்கும் இளைஞன். அவர்கள் காதல் குறிஞ்சி பூ போல ஒருமுறை பூத்து ஆயுள் முழுக்க வாசனையோடு நிலைத்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.